ஆ வந்துருச்சு.
போலாம்.
ம், இங்கே வருமா?
ஆஹா, அங்கே வராது, நான் தூக்கிடலாம்.
நேற்று திருக்கக்காவில் பிடிச்சிங்க போல இருக்கு.
ம்,
அப்போ பார்த்தேன் நீங்கள் வேட்டி நியூஸில்.
அங்கே வராது, பயப்படாதீங்க.
ஆ ஆ ம், என்னாச்சு? ம்,
என்ன எல்லாத்துக்கும் வருது?
டார்ச் லைட்டா? பார்த்து இந்த இதை எடுத்துங்க, ஸ்டிக்கு. அதுக்கு தான் சொன்னேன். ம், அன்றைக்கி பிடிச்சோம், அதை விட பெருசா அது?
அந்த அளவு தான்.
ஆ, அந்த அளவுக்கு.
வெளில போட்டோம், பயப்படாதீங்க.
ம், வெளில போட்டுமா? வெளியில் தலை வெளில இருந்துச்சு. ஓ, படுத்துட்டாரா?
ம்
கோரசமாக இருக்கு.
ம்
நல்
கட் பண்ணு.
ஓகே பண்ணவா? ஓகே கொடுத்துருங்க. கை காலை கழுவுறீங்களா?